السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وآله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال نبينا صلى الله عليه وسلم: نعمتان مغبون فيهما كثير من الناس الصحة والفراغ. சலவாத்தும் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபெயின்கள், தபோ தாபெயின்கள் மீதும், இன்னும் இந்த மார்க்கத்திற்காக பாடுபட்ட நல்ல அறிஞர்கள் மீதும், உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று கூறிய வண்ணம் என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய நேரத்தை நாம் வீணான விஷயங்களிலே செலவு செய்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு கிடைக்கக்கூடிய காலியான நேரங்களிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், எந்த அளவிற்கு நாம் அல்லாஹுவை திக்ர் செய்கின்றோம், எந்த அளவிற்கு நாம் இஸ்லாமிய மார்க்க பேச்சுக்களை பேசுகின்றோம், எந்த அளவிற்கு நாம் இந்த மார்க்கத்தை நாம் யோசிக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கு காலியான நேரம் கிடைத்தால் நாம் முதலிலே செய்வது ஏதாவது ஃபோனை நோண்டுவோம். அப்படி இல்லை என்று சொன்னால் ஏதாவது மற்ற தேவையில்லாத விஷயங்களை பேசிக்கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தை பொறுத்தவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு நியமத்தாக இந்த நேரம் என்பது இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நியமத்தானி, இரண்டு அருட்கொடைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் தந்திருக்கின்றான். அந்த மனிதன் நிறைய பேர் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த இரண்டு நியாமத்துகளை, இரண்டு அருட்கொடைகளை அவர்கள் வீணடித்து விடுகின்றார்கள், அவர்கள் அதை சரியாக பயன்படுத்துவதில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். அதிலே முதலாவது அருட்கொடை அல்லாஹ்வால் தரப்பட்டது அஸ்ஸிஹத்து, ஒரு எந்த ஒரு நோய் நொடி இல்லாத ஒரு என்ன சொல்லுவது நோய் நொடி இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்திருக்கின்றான், நமக்கு தந்திருக்கின்றான். நிறைய பேர் என்ன செய்கின்றோம், அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையிலே நாம் பணத்தை தேடி ஓடுகின்றோம், இந்த உலகத்தை தேடி ஓடுகின்றோம். உலகம் என்பது நாம் அனுபவிக்க அனுபவிப்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கின்றான். ஆனால் எப்பொழுது வரை நாம் அனுபவிக்கின்றோமோ அப்பொழுது வரை அது சரியாக இருக்கும். அது அனுபவிக்க அனுபவிப்பதை விட நாம் எப்பொழுது அந்த உலகத்தை நம்முடைய உள்ளத்திலே ஆசையை ஏற்படுத்துகின்றோமோ, அந்த உலகத்திற்கு நம்முடைய உள்ளத்திலே எப்பொழுது நாம் இடத்தை கொடுக்கின்றோமோ அப்பொழுது என்னவாகிவிடும், அது நமக்கு ஃபித்னாவாக மாறிவிடும். அது நமக்கு என்னவாகிவிடும், அது ஒரு குழப்பமாக நமக்கு ஆகிவிடும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்பொழுது அந்த ஆரோக்கியமான அந்த விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கின்றான் என்று சொன்னால் நாம் முதலில் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அந்த காலியான நேரங்களிலே, அந்த ஆரோக்கியமான நேரத்திலே நாம் அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக வணங்க வேண்டும். எத்தனையோ மக்கள் வயதான பிறகு அவர்கள் மனம் மனம் வருந்துகின்றார்கள். நாம் அப்பொழுது அவர்களுக்கு ஹிதாயத் கிடைக்கின்றது, அல்லாஹ்வினுடைய நேர்வழி கிடைக்கின்றது. ஆனால் அவர்களால் என்ன செய்ய முடியவில்லை, நின்று கூட தொழுவ முடியவில்லை. அவர்களால் உட்கார்ந்து தான் தொழுவ முடியும். அவர்களால் என்ன செய்ய முடியவில்லை, அவர்களுக்கு ஃபஜருக்காக எழுந்து வர முடியவில்லை. எழுந்து வந்தால் அவர்களுக்கு குளிர், அப்ப அப்படி என்னென்ன நோய்களோ அவர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அந்த நேரத்தில் என்ன கிடைக்கின்றது, அவர்களுக்கு ஹிதாயத் கிடைக்கின்றது, அல்லாஹ்வினுடைய நேர்வழி கிடைக்கின்றது. ஆனாலும் அவர்களுடைய ஆரோக்கியத்தின் காரணமாக அவர்களால் அல்லாஹ்வை வணங்க முடியவில்லை. அவர்களுடைய ஆரோக்கியத்தின் காரணமாக மற்ற நல்ல அமல்களை அவர்களால் செய்ய முடியவில்லை. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை தந்திருக்கின்றான் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு நியாமத். வாலிப வயதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அந்த ஆரோக்கியத்தை ஒவ்வொரு வாலிபர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகின்றான். அந்த வாலிப பருவத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நிறைய நிறைய நாம் என்ன செய்ய வேண்டும், வணங்க வேண்டும். அதற்கு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதன், ஒரு வாலிபன் என்ன செய்கின்றான், அவன் அல்லாஹ்வினுடைய இபாதத்திலே திளைத்து போயிருக்கின்றான் என்று சொன்னால் நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வாலிபனுக்கு கியாமத் நாளிலே அந்த அர்ஷினுடைய நிழலை தருவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களிக்கின்றார்கள். அப்போ அந்த அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை என்பது அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இளமை பருவத்திலே எல்லா வாலிபர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகின்றான். அந்த வாலிப பருவத்தை மிகச் சரியான முறையிலே நாம் அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவு செய்ய வேண்டும். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல் ஃபராக், காலியான நேரங்கள், இந்த எந்த ஒரு செயலும் செய்யாத அந்த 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 தனிமையான அந்த தனிமையான அந்த நேரத்திலே என்ன செய்ய வேண்டும், நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், நாம் அல்லாஹ்வை ஜிக்ர் செய்ய வேண்டும். அந்த காலியான நேரங்களிலே நாம் மற்ற பேச்சுக்களை பேசுவதை விட, நாம் மற்ற செயல்களை செய்வதை விட, மற்ற விஷயங்களை சிந்திப்பதை விட நாம் அல்லாஹ்வினுடைய பாதையிலே ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செய்ய வேண்டும். அல்லாஹ்வை பற்றி சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜிக்ர் செய்ய வேண்டும். அந்த காலியான நேரத்தை நாம் வீணடித்து விட்டோம் என்று சொன்னால் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கின்றான், யகூலு யா லைத்தனி கத்தம் துலி ஹயாத்தி. அந்த காலியான நேரத்தை ஒரு மனிதன் வீணடித்து விட்டு நாளை மறுமை நாளிலே சென்று அவன் வருத்தப்படுவான். யா லைத்தனி, என்னுடைய நாசமே என்று சொல்லி அவன் கை கை சேதப்பட்டு சொல்லுவான், கத்தம் துலி ஹயாத்தி, இந்த மறுமை வாழ்க்கைக்காக நான் ஏதாவது ஒரு விஷயத்தை சேர்த்து வைத்திருக்க வேண்டுமே என்று சொல்லி அந்த காலியான நேரத்தை எல்லாம் வீணடித்து விட்டு நாளை மறுமை நாளிலே வந்து அவன் கை சேதப்பட்டு நிற்பான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒவ்வொரு மனிதனும் அவன் நான்கு கேள்விகளை கேட்காமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்ய மாட்டான், அவனை அந்த கேள்வி கணக்கின் பொழுது நாலு கேள்விகளை மிக முக்கியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனிடத்திலும் கேட்பான். அதிலே மிக முக்கியமான விஷயம், மிக முக்கியமான ஒரு கேள்வி என்னவென்று சொன்னால், உனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை நீ எப்படி செலவு செய்தாய் என்பதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக ஆணித்தரமாக நம்மிடத்திலே கேட்பான். அந்த நேரத்தை அந்த நேரத்தை நாம் மிக சரியாக பயன்படுத்த வேண்டும். அதற்கு வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் பாக்கியத்தை தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.